ஹரிஹ ஓம். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமணம்புஜலோச்சனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா. வரதம் த்விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ரஜனிகடிதம் யாவளாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியன்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதம், பீடுடை மாதமாகிய இந்த மார்கழி மாதத்தினுடைய 22வது திருநாள் இன்றைய தினம். சுடி கொடுத்த சுடற்கொடியான வேதம் அனைத்துக்கும் வித்தான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திவ்ய பிரபந்தம் Thiruppavai. திருப்பாவையினுடைய 22வது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். பாசுரத்தை பார்ப்போம். அங்கன்மாஞாலத்து ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அப்படிங்கிறது இன்றைய 22வது பாசுரம். அரசர்கள், இந்த ஞாலத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள், மாஞாலத்து அரசர்கள், இந்த உலகத்தில் பெரியதான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள், மிக அழகான, பார்ப்பதற்கு அழகான இந்த உலகத்திலே, பெரிதான உலகத்திலே எத்தனையோ அரசர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள், சக்கரவர்த்திகள் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தை சொல்ல வேண்டுமே என்று சொன்னால் எத்தனையோ அரசு அதிகாரிகள், எத்தனையோ அரசு ஆள்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமானபங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, தங்களுக்கு இருக்கக்கூடியதான அபிமானம், நானே சிறந்தவன், நானே எல்லாம் அறிந்தவன் அப்படின்னு நினைக்கக்கூடியதான கர்வ செருக்குகள், அதனாலே ஏற்பட்ட அபிமானம், அந்த அபிமானம் எல்லாமே அழிந்து போகும்படியாக அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, உன்னுடைய அழகான திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக நாங்கள் கூடியிருக்கிறோமே, அந்த நேரத்தில் அந்த அரசர்களும் கூட வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் உன்னுடைய பள்ளிக்கட்டில் கீழே உறக்கத்தை கொள்ளக்கூடிய இடமாகிய பள்ளியறைக்கு வந்தே சேர்ந்திருக்கிறார்கள். பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார் போலே கோபிகைகளாகிய நாங்களும் கூட எங்களுக்கு ஏற்பட்டதான அபிமானம் எல்லாம் அழிந்து போகும்படி கண்ணா உன்னுடைய திருவடிவாரத்தில் வந்து சேர்ந்திருக்கிறோம். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே அழகான கண்களை உடையவன் நீ.
அந்த அழகான கண்கள் தாமரை மலரை ஒத்ததான பங்கைய கண்ணான். அப்படிப்பட்ட கண்களினாலே என்ன செய்ய வேண்டும் கிருஷ்ணா? செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வெளியாவோ. உன்னுடைய அழகான செங்கண்ணினாலே, சுழுமையான கண்களினாலே எங்கள் மேல் உன்னுடைய கண்களுடைய கட்டாட்சம் பட வேண்டும். அது எப்படி பட வேண்டும்? சிறு சிறிதே எம்மேல் வெளியாவோ. மெல்ல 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 உன்னுடைய கட்டாட்சமானது எங்கள் மீது பட வேண்டும். எங்கள் மேல் நோக்குதியேல். அதுக்கப்புறம் என்ன சொல்லுகிறார்? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். உன்னுடைய திருக்கண்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உதித்தாற் போலே இருக்கக்கூடிய திருக்கண்கள். செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வெளியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். இப்படி சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உதித்தது போலே இருக்கக்கூடிய அழகான திருக்கண்களை உடைய எம்பெருமாளே கண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அழகான அந்த இரண்டு கண்களினாலேயும் எங்களை குளிர குளிர கட்டாட்சிக்க வேண்டும். பகவானிடத்தில் என்ன பிரார்த்தனை பண்ணணும்? பகவானே, நீ உன்னுடைய கட்டாட்சத்தை அருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்க வேண்டும். நாம் போய் எப்படி பிரார்த்திக்கிறோம் பகவானிடத்தில்? உனக்கு கண்ணே இல்லையா, என்னை பார்க்கறதே இல்லையா, எனக்கு எவ்வளோ கஷ்டம் வருது, இவ்வளோ கஷ்டத்தை நீ எனக்கு கொடுத்துட்டாயே, நீ கொஞ்சம் கண்ணை திறந்து பார்க்க மாட்டாயா அப்படின்னு எல்லாம் சொல்லி பகவானிடத்தில் பேசுகிறோம். பகவான் ஒரு சேர தன்னுடைய கண்ணை திறந்து பார்த்தானே ஆனால் நாம் எல்லாருமே அழிந்து போவோம். அவனுடைய கடைக்கண் பார்வை, கட்டாட்சம் என்று சொல்லப்படக்கூடிய கடைக்கண் பார்வை ஒன்றே போதும். அதனாலேயே எல்லாம் நமக்கு கிடைத்துவிடும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு ஏற்பட்டதான கஷ்ட நஷ்டங்கள் துக்கங்களை அனைத்தையுமே நீ எங்களுக்கு நீக்கி அருளக்கூடியவனாயிருக்கிறாய். உம்மை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியதான அந்த எங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய துக்கத்தை நீ போக்கக்கூடியவனாயிருக்கிறாய். அந்த விதமான எல்லா விதமான அனுகிரகத்தையும் நீ பண்ணுகிறவனாயிருக்கிறாய் என்று சொல்லி செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வெளியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு ஏற்படக்கூடிய துயரத்தை போக்கக்கூடிய கண்ணா, எங்களுடைய துயரத்தை எல்லாம், துக்கத்தை எல்லாம், கஷ்டத்தை எல்லாம் நீயே போக்கி அருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள் இந்த கோபிகைகள். இப்படி அனுபவிக்கக்கூடியதான இந்த மகா விஷயமாயிருக்கக்கூடிய கண்ணன் விஷயமாயிருக்கக்கூடிய இதை இந்த Thiruppavai யின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டி கொடுத்திருக்கக்கூடியதான உயர்ந்த விஷயத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லிவிருக்கிறார் என்பதாக சொல்லி, நாளைய தினமும் இதே நேரத்திலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய பாசுர விளக்கங்களை எல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூடி அனுபவிப்போம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.